வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
அரசியலுக்காக தமிழர்களை நாம் ஏமாற்றவில்லை, நலிந்த ஜெயதிச தெரிவிப்பு. இம்மாதம் இலங்கை வரும் ஜெய்சங்கர், அலிசப்ரி தெரிவிப்பு. காத்தான்குடி துப்பாக்கிச்சூடு, பெண் வைத்தியசாலையில் ஒருவர் கைது. இலங்கை வங்கி விடுத்துள்ள அவசர எச்சரிக்கை. குறிகட்டுவானில் சிதைவடைந்த நிலையில் கரையொதுங்கிய சடலம் மீட்பு. நீரில் மூழ்கி பாடசாலை மாணவர்கள் இருவர் உயிரிழப்பு. இலங்கையில் அறிமுகப்படுத்தப்படவுள்ள வாடகை வருமான வரி.
சகல நாடுகளுக்கும் சகல விதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு பத்து வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
அரசியலுக்காக தமிழ் மக்களை ஏமாற்ற வேண்டிய எந்தவொரு தேவைப்பாடும் தேசிய மக்கள் சக்திக்கு இல்லை என அக்கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அரசமைப்பின் பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் மூலம் கடந்த காலங்களில் தமிழ் மக்கள் ஏமாற்றப்பட்டு வந்துள்ளனர். இவ்வாறு தமிழ் மக்களை ஏமாற்றி அரசியல் நடத்துவதற்கு தேசிய மக்கள் சக்தி தயாரில்லை. எனவே இந்த நாட்டை மாற்றுவதற்காக அனைத்து இன மக்களையும் அரவணைத்துக் கொண்டு புதியதொரு திசையில் நோக்கி நகர வேண்டும். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் ஊடாக பிரச்சினைகள் தீரவில்லை. அது தோல்வி கண்டதொரு பொறிமுறையாகும். நானும் மாகாண சபையில் அங்கம் வகித்துள்ளேன். தீர்வுக்கு பதிலாக அதன் மூலம் நிர்வாக பொறிமுறையில் பிரச்சினைகள் வந்துள்ளன. பதிமூன்றாவது திருத்த சட்டம் ஊடாக எதிர்பார்க்கப்பட்ட விடயங்கள் நிறைவேறாத போதிலும் அது வெள்ளை யானையாக கருதப்பட்டாலும் தற்போது வடக்கு கிழக்கு மக்கள் பதிமூன்று என்பது தாம் வென்றெடுத்த உரிமையாகவே கருதுகின்றனர். எனவே இதற்கு மாற்று தீர்வை வழங்காமல் ஒரே அடியாக பதிமூன்றை நீக்கினால் அது வேறு பிரச்சினைக்கு வழிவகுக்கும். பதிமூன்றாவது திருத்த சட்டம் தற்போதுள்ளவாறு அமுலாக்கப்படும். பொருளாதார பிரச்சினைகளுக்கு தீர்வு கண்ட பின்னர் அதனை குறுகிய காலப்பகுதிக்குள் செய்ய முடியும். புதிய அரசமைப்பு கொண்டு வரப்படும். அதன் மூலம் அனைத்து இன மக்களினதும் உரிமைகள் உறுதிப்படுத்தப்படும். அனைவரும் சம உரிமை பெற்று சுமூகமாக வாழ முடியும் என குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் இந்த மாதம் இலங்கை வரவுள்ளதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி உறுதிப்படுத்தியுள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சரின் இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளினதும் உறவை வலுப்படுத்துவதற்கான பல்வேறு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன. அத்துடன் இந்த விஜயத்தின் போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை வருகை உறுதிப்படுத்தப்படும் என வெளி விவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சிரேஷ்ட உபதலைவரும் மத்திய மாகாண சபையின் முன்னாள் அவைத்தலைவருமான துரை மதியுகராஜா நேற்றைய தினம் ஐக்கிய மக்கள் சக்தியில் இணைந்து கொண்டுள்ளார்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்றில் கண்டி மாநகர சபைக்கு அதிகூடிய வாக்குகளை பெற்று தெரிவு செய்யப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டும் மத்திய மாகாண சபை உறுப்பினராகவும் இரண்டாயிரத்தி ஒன்றில் உப தவிசாளராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு மத்திய மாகாண சபையின் தலைவராகவும் நியமிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் கண்டி மாவட்டத்தில் போட்டியிட்டு நாற்பதாயிரம் வாக்குகளை பெற்று பாராளுமன்ற ஆசனத்தை இழந்தாலும் மீண்டும் இரண்டாயிரத்தி நான்கில் மத்திய மாகாண சபையின் அவைத் தலைவராக பதவி வகித்தார். அத்துடன் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை மத்திய மாகாண சபைக்கு மீண்டும் தெரிவு செய்யப்பட்டு அதன் தவிசாளராகவும் பதவி வகித்தார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் சர்வதேச விவகாரங்களுக்கான பிரதானியாகவும் தொழிலாளர் கல்வி பொறுப்பாளராகவும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் யாப்பு திருத்த குழுவின் உறுப்பினராகவும் மாகாண எல்லை நிர்ணய குழுவின் உறுப்பினர் என பல பதவிகளை வகித்து அனுபவம் வாய்ந்த அரசியல்வாதியாகவும் திகழ்ந்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
வீடொன்றில் மகனுடன் வசித்து வந்த பெண்ணொருவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் தப்பி சென்ற துப்பாக்கிதாரி காத்தான்குடி போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
இந்த சம்பவமானது மட்டக்களப்பு மாவட்டம் காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள புதிய காத்தான்குடி மீன்பிடி இலாகா வீதி அகமட் பகுதியில் நேற்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. இதன்போது குறித்த துப்பாக்கிச் சூட்டில் வீட்டில் வசித்த இளம்பெண் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த பெண்ணின் வீட்டிற்கு துப்பாக்கியுடன் வந்த நபர் பெண்ணை துப்பாக்கியால் தாக்கி துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இச்சம்பவத்தில் சித்திக் சிவானியா என்பவரே காயமடைந்துள்ளதுடன் இப்பெண்ணின் கணவர் ஆஸ்திரேலியா நாட்டில் தற்போது இருப்பதாகவும் இவர் ஒரு மௌலவி எனவும் குறித்த பெண்ணுக்கு ஒரு மகன் இருப்பதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் இருந்து தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் காத்தான்குடி போலீசார் குறித்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களையும் சோதனை செய்து சந்தேக நபரை அடையாளம் கண்டு சந்தேக நபரை நேற்று மாலை ஆறு ஐம்பது செல்வாநகர் கிழக்கில் உள்ள வீடொன்றில் வைத்து கைது செய்துள்ளனர். அத்துடன் காயமடைந்த பெண்ணின் வீட்டில் தடயவியல் போலீஸ் பிரிவினர் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளில் பெண்ணின் வீட்டிலிருந்து துப்பாக்கி ரவைகள் மீட்கப்பட்டுள்ளதுடன் காயமடைந்த பெண் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அடுத்த வருடம் ஏப்ரல் மாதம் முதலாம் தேதி முதல் இலங்கையில் கணக்கிடப்பட்டு வாடகை வருமான வரி அறிமுகப்படுத்தப்படும் என சர்வதேச நாணய நிதியம் அறிவித்துள்ளது.
சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான உதவி திட்டத்தின் கீழ் அரசாங்கத்தின் வருமான இலக்குகளை அடைவதற்கான முயற்சிகளுக்கமைய இந்த நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளது. அரசாங்கத்தின் வருமானத்தை அதிகரிப்பதற்காக இவ்வாறான வரியை அறிமுகப்படுத்துவது மிகவும் முக்கியமானது என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டளவில் இந்த வரி முறையை இலங்கை முழுமையாக நடைமுறைப்படுத்துவதை நோக்கமாக கொண்டுள்ளது. கணக்கிடப்பட்ட வாடகை வருமான வரி என்பது ஒரு வீட்டின் உரிமையாளர் வீட்டை வாடகைக்கு விட்டிருந்தால் அவர் பெறும் வருமானத்தின் மதிப்பீடாகும். இந்த வரி வீட்டின் மதிப்பின் அடிப்படையில் அல்ல, ஆனால் அதன் மூலம் பெறக்கூடிய வருமானத்தின் அடிப்படையிலானதாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சொத்து வரியை அறிமுகப்படுத்த அரசாங்கம் தயாராக இருந்த போதிலும் தற்போதுள்ள தடைகள் மற்றும் நெருக்கடிகள் காரணமாக இந்த வரி முறையை அறிமுகப்படுத்த இலங்கை அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது.
வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்டு கைக்குண்டுடன் மீனவர் ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டுள்ளதாக கிரந்துருக்கோட்டை போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உள்ஹிட்டிய கிரந்திருகோட்டை பகுதியைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய மீனவர் ஒருவரே இவ்வாறு கைக்குண்டுடன் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கிரந்திருகோட்டை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட உள்ஹிட்டிய மீனவ கிராமத்தில் நபரொருவர் கைக்குண்டு வைத்திருப்பதாக கிரந்திருகோட்டை போலீசாருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய குறித்த பகுதிக்கு சென்று சோதனை மேற்கொண்ட போது கைக்குண்டு மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேக நபரிடம் விசாரணைகளை மேற்கொண்டதன் பின்னர் நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இணைய பரிவர்த்தனைகளை மேற்கொள்வது தொடர்பில் இலங்கை வங்கி தனது வாடிக்கையாளர்களுக்கு விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது.
அந்த வகையில் ஆன்லைன் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளும் போது பூட்டு சின்னம் ஹைப்பர் டெக்ஸ்ட் டிரான்ஸ்பர் புரோட்டோகாலில் உள்ள இணையதளங்களை மட்டும் பயன்படுத்துமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டுள்ளது. பூட்டு சின்னம் அல்லது H T T P S என்ற இணைய பயன்பாட்டு நெறிமுறை இல்லாமல் இணையதளங்களை பயன்படுத்தும் போது சைபர் ஊடுருவல் மூலம் உங்கள் தனிப்பட்ட மற்றும் நிதி தகவல்களை திரட்டலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி இணையம் மூலமான வங்கி கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனைகளுக்கு பூட்டு சின்னம் இல்லாத இணையதளங்களை பயன்படுத்துவதற்கு முன்பு நீங்கள் எவ்வாறு தொடர வேண்டும் என்பது தொடர்பில் இலங்கை வங்கி விளக்கம் அளித்துள்ளது. மேலும் நிதி மோசடிக்கு சிக்காமல் கொடுக்கல் வாங்கல் பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளுமாறும் இலங்கை வங்கி கேட்டுக்கொண்டுள்ளது.
நாட்டில் கோவிட் பெருந்தொற்று நோயாளிகளை அடையாளம் காண்பதற்கு கடந்த காலங்களைப் போன்று பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதில்லை என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
நிமோனியா காய்ச்சல் காரணமாக பாதிக்கப்பட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்படும் நோயாளிகள் மட்டும் கோவிட் பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதாக தெரிவித்துள்ளது. எவ்வாறெனினும் நாட்டில் தொடர்ந்தும் கோவிட் தொற்றாளர்கள் பதிவாகி வருவதாக சுகாதார சேவை பணிப்பாளர் நாயகம் டாக்டர் அசேல குணவர்தன தெரிவித்துள்ளார். முகக்கவசம் அணிதல், ஒரு மீட்டர் தூரத்தை பேணுதல் மற்றும் கைகளை சவர்க்காரமிட்டு கழுவுதல் உள்ளிட்ட கோவிட் பாதுகாப்பு சுகாதார வழிகாட்டல்கள் வாபஸ் பெற்றுக் கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். சமூகத்தில் கோவிட் தொற்றாளிகள் காணப்படுவதால் தாங்களே சுய பாதுகாப்பு சுகாதார வழிமுறைகளை பின்பற்ற வேண்டியது அவசியமானது என தெரிவித்துள்ளார். கோவிட் தொற்று தற்பொழுது உலகில் சாதாரண ஓர் நோயாக மாற்றமடைந்துள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். காய்ச்சல், சளி போன்ற சாதாரண நோயாக மாறியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கோவிட் பெருந்தொற்று நிலவிய காலப்பகுதியை போன்று தற்பொழுது கிராமிய மட்டத்தில் பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படுவதில்லை என அவர் தெரிவித்துள்ளார்.
கபரணை நகருக்கு அண்மித்த பகுதியில் மசாஜ் நிலையம் என்ற போர்வையில் தகாத தொழில்முறையில் ஈடுபட்டு ஐந்து பெண்களை போலீசார் கைது செய்துள்ளனர்.
ஹபரணை போலீஸ் விசேட சுற்றிவளைப்பு பிரிவு அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சோதனையின் போது தகாத நடவடிக்கைக்கு ஈடுபட்டிருந்த வீட்டில் தங்கியிருந்த ஐந்து பெண்கள் மற்றும் பல கருத்தடை மாத்திரைகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நேற்று காலை இந்த சுற்றிவளைப்பு மேற்கொள்ளப்பட்டதுடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பத்தி இரண்டு தொடக்கம் நாற்பத்தி இரண்டு வயதுடையவர்கள் என தெரிய வந்துள்ளது. குறித்த விடுதியில் சோதனை நடத்தப்பட்ட போது அங்கு சேவை பெற வந்த முப்பத்தி இரண்டு மற்றும் நாற்பத்தி இரண்டு வயதுடைய இரண்டு ஆண்களை போலீசார் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் முப்பது தொடக்கம் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு இடைப்பட்ட பெண்கள் எனவும் அவர்கள் ஹவரணை, வவுனியா, குருநாகல், கெக்கிராவ மற்றும் கல்நேவ பிரதேசங்களில் வசிப்பவர்கள் எனவும் தெரிய வந்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் இன்று ஹிகுராகொட நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.
நேற்று மாலை ஊர்காவத்துறை போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு குறிகட்டுவான் கடற்பரப்பில் சடலம் ஒன்று கரையொதுங்கியுள்ளது.
குறித்த சடலம் ஆண் என்பதும் இருப்பினும் சடலமாக மீட்கப்பட்டவர் யார் என இதுவரை இனங்காணப்படவில்லை எனவும் சடலம் மிகவும் சிதைவடைந்த நிலையில் காணப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சடலமானது மீட்கப்பட்டு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது குறித்து மேலதிக விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கையின் சில பகுதிகளில் இன்றும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று மழை பெய்யக்கூடும். அத்துடன் ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில இடங்களிலும் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது. மத்திய மலை பிராந்தியத்தின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை, ஹம்பாந்தோட்டை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணித்தியாலத்திற்கு நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
நீர்கொழும்பு வெள்ளவீதி பகுதியில் கடலில் நீராட சென்ற பாடசாலை மாணவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நான்கு மாணவர்கள் நேற்றைய தினம் நீராடச் சென்றுள்ளதாக காவல்துறையின் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இதன்போது நீரில் மூழ்கிய இரு மாணவர்கள் காப்பாற்றப்பட்டுள்ள நிலையில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் பதினான்கு மற்றும் பதினேழு வயதுடைய இரண்டு மாணவர்களே நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக நீர்கொழும்பு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நீர்கொழும்பு காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
சர்வதேச சந்தையில் இயற்கை எரிவாயுவின் விலை இன்றைய தினம் இரண்டு தசம் எண்பத்தி எட்டு அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது.
இதேவேளை சர்வதேச சந்தையில் மசகு எண்ணெயின் விலை இன்றைய தினமும் சற்று வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. சர்வதேச சந்தையில் டபிள்யூ டி ஐ ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை எழுபத்தி எட்டு புள்ளி நாற்பத்தி ஐந்து அமெரிக்க டாலராக வீழ்ச்சியை பதிவு செய்துள்ளது. அதன்படி பிரெண்ட் ரக மசகு எண்ணெய் பீப்பாயொன்றின் விலை எண்பத்தி இரண்டு புள்ளி அறுபத்தி இரண்டு அமெரிக்க டாலராக நிலவுகிறது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.